சாதாரண மனிதர்களுக்கே ஆயிரம் ஆயிரம் படிப்பினைகள் தெரியணுண்டா, அதாவது இது ஆயிரம் ஆயிரம் படிப்பினைகள் தெரியணுண்டா, மற்ற ஆலிம் பெருந்தகைகள் உலாமாக்களுக்கெல்லாம் அதுல உள்ள படிப்பினைகள் ஏராளமாக தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இன்று நம்ம அந்த அடிச்சுவடை தெரிந்து கொண்டே வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இல்லாட்டி நம்மளுக்கு எப்படி வந்து சேர்ந்திருக்கோம்? பத்ரு போர்ல பெரும் பெரும் சகாபாக்கள் கலந்து கொண்டாங்க, நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அதுல முக்கிய ஒரு சகாபாக்கள் சில பேர் கலந்துக்கிறல. அது யாருண்டா, உஸ்மான் ரலி அல்லாஹு தஆலான்னு. உஸ்மான் ரலி அல்லாஹு தஆலா ஏன் கலந்துக்கிறல? ருக்கையா ரலி அல்லாஹு தஆலா ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க வந்து கலந்துக்கிற வேணாம் அப்படின்னு அவங்கள நிப்பாட்டிட்டு போனாங்க. அப்புறம் யாமான் ரலி அல்லாஹு தஆலான்ஹு, ஹுதைபா ரலி அல்லாஹு தஆலான்ஹு, இப்னு உமர் ரலி அல்லாஹு தஆலான்ஹு. இப்னு உமர் ரலி அல்லாஹு தஆலா சின்ன பையன், அதனால அவங்களுக்கு வந்து அதில் கலந்து கொள்ள வேணாம் அப்படின்ட்டாங்க. பாரா இப்னு ஆசிப் ரலி அல்லாஹு தஆலாவும் சின்ன பையன், அதனால அவங்களையும் கலந்து கொள்ள வேணான்ட்டாங்க. கலந்து கொள்ளாதவர்கள் 4 பேர். இதுல வந்து அதிகமா 5 பேர் இதுல வருவாங்க. கலந்து கொள்ளாத பேருக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதுல முக்கியமானவர்கள் இந்த 5 பேர். இப்ப வந்து இவங்களை எதுக்காக நம்ம சொல்றோம்னா, இவங்களுக்குள்ள பின்னணிகள், இவர்கள் வந்து எந்த அளவுக்கு அந்த போருக்கு எவ்வளவு ஆயுதமாக இருந்தாங்க, போருக்கு செல்றவர்களுக்கு எவ்வளவு பக்கபலமாக உதவி புரிந்து அனுப்புனாங்கிறது வரலாற்று நிமித்தத்துல நம்ம நிறைய விஷயங்கள் ஓரளவு பார்த்துருப்போம். இப்ப இந்த அபுஜஹலுடைய படைகள் தங்கி இருந்துருச்சு இல்லையா? அப்ப அந்த அவன் என்ன செய்யறான், அபுஜஹல் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய படைப்படத்தை நீ பார்த்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அம்ரு இப்னு வஹ்பு அல் சமூக்கு அப்படிங்கிற ஒரு மனிதரை அனுப்பி வைக்கிறான். இப்ப அதை அவன் என்ன செய்யறான், அவர் என்ன செய்யறாங்க, அவன் ஏன்னா அவங்க திரும்ப ஈமான் கொண்டதாகவும் வரலாறு இருக்கு. அவங்க என்ன செய்றாங்க, குதிரையோட வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கி இருக்கிற இடத்த சுத்தி பாக்குறாங்க. குதிரையில இருந்துகிட்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி மற்றவங்களையும் எல்லாம் பாக்குறாங்க. அதையும் அவன் பார்த்துட்டு போய் அவரு அவங்க சொல்றாங்க, அவங்ககிட்ட 300க்கு சற்று கூடுதலாக இருக்கும், இல்லைன்னா குறைவாக இருக்கும், அவ்வளவுதான் எண்ணிக்கை நான் பார்த்தேன். ஆனா எல்லா இடமும் சுத்தி பார்த்தேன், யாராவது பதுங்கி இருக்காங்களான்னு, அப்படி யாருமே இல்லை. ஆனா இவங்க தான் இருக்காங்க. ஆனாலும் நான் ஒரு காட்சியை கண்டேன். சோதனைகள் மரணத்தை எடுத்து வருது. மதினாவின் ஒட்டகங்க மேல் மரணம் தான் நிரம்பி இருக்கு. ஆனா அவர்களுக்கு பாதுகாப்பாக வாள் மட்டுமே இருக்கு, வேற பாதுகாப்பான எந்த இடமும் இல்லை. அவர்களை எவரும் உங்களை கொலை செய்யாம போக மாட்டாங்க. ஏன்னா மரண நிரப்பி இருக்குன்னா, அந்த ஒட்டகங்கள் மேல மரண நிரப்பி இருக்குன்னா என்ன, மரணம் வந்தாலும் நாங்க எங்களுடைய கொள்கையிலிருந்து தவற மாட்டோம்னு சொல்லக்கூடிய சகாபாக்கள் தான் அதுல இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சகாபாக்கள்ல 6 பேர் அதுல அதாவது 14 பேர் உயிரிழந்தாங்க. அதுல 6 பேர் முஹாசிரின்கள், 8 பேர் அன்சாரிகள். சுப்ஹானல்லாஹ். இப்ப இவ்வளவு இதுல கூட பாருங்களேன், அன்சாரிகள் தான் அதிகமாகறாங்க. சுப்ஹானல்லாஹ். இதுல இப்ப முஹாசிரின்கள் கூட கம்மியா தான் இருக்காங்க. அப்ப அன்சாரிகள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே இருக்கல, ஆனாலும் அவங்க மேல எவ்வளவு முஹப்பத்து வச்சிருந்தாங்க. நம்மளும் அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ், அன்சாரிகளுக்கு கொடுத்த, அன்சாரி சஹாபாக்களுக்கு கொடுத்த ஈமானின் உறுதியை எங்களுக்கு தருவாயாக, முஹாசிரின்களுக்கு கொடுத்த உறுதியை எங்களுக்கு நீ தருவாயாக, ஈமான் உறுதியை தருவாயாக அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட மன்றாடி கேட்கணும். அவன் தருவான். ஈமான் நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே அல்லாஹ் அக்பர், ஆஃபியத்தும் ஈமானும் நம்மளுக்கு கிடைச்சிட்டா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவருமே வெற்றியாளர்களாக ஆகலாம். இப்ப இந்த 313 பேர் கலந்து கொண்டதுல பத்ரு போர்ல கலந்து கொண்ட முஹாசிரின்கள் அதாவது 60 பேருக்கு சற்று கூடுதலாகவும், எண்ணிக்கை சரியான முறையில சொல்லாம சொல்றோம், அன்சாரிகள் மதினாவாசிகள் 240 பேருக்கு கூடுதலாக உள்ளவர்களாகவும் இருந்தாங்க. சுபஹானல்லாஹ். அதுலதான் 313 பேர். அப்ப அந்த சண்டைக்கு, அதாவது பத்ரு யுத்தத்துக்கு போனதுல அன்சாரி சகாபாக்கள் தான் அதிக அதிகமாக இருந்தாங்க. அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரமும் அல்லாவுக்கு நன்றி செலுத்தணுண்டா நம்ம பத்ரு சகாபாக்களுடைய நினைவுகளை நம்ம நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்போம். இன்று நம்ம நினைவு கூர்ந்து யாசின், அர் ரஹ்மான் இந்த சூறாக்களை ஓதி அல்லாஹ்விடம் முறையிட்டு இருக்கோம். எப்படி பத்ர் யுத்தத்துக்கு அல்லாஹ் தாலா மலக்குமார்களை கொண்டு வெற்றி அடைய வைத்தானோ அதுபோல் நம்மளுடைய காரியங்களை மலக்குமார்களை கொண்டு இரு உலக காரியங்களையும் வெற்றி அடைய அல்லாஹ் அருள் புரிவானாக என்ற துவாவோட நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை அமல்களை கொண்டு அலங்கரிப்போங்கிற தலைப்புல நம்ம இன்ஷா அல்லாஹ் அறியக்கூடியவர்களாக இருப்போம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்ருடைய அந்த போர்க்களத்துல வரைபடமிட்டு காட்டுறாங்க. முதல் நாள் இன்ன இன்ன இடத்துல இன்ன இன்னவங்க சகிதாவாங்க, இன்ன இன்ன இடத்துல இவங்க இறந்து போவாங்க, கொலை செய்யப்படுவாங்க அப்படின்னு காட்டுறாங்க. அதே மாதிரியே நடக்குது. சுபஹானல்லாஹ். ஏன் அல்லாஹ் இதை காட்ட வச்ச ரப்புல் ஆலமீன் அவங்கள வந்து எதுவுமே நோய் இதே இல்லாம ஆக்கியிருக்கலாம்ல, இல்லையே, ஆக்கலையே, பொறை இல்லாம ஆக்கியிருக்கலாம்ல. அப்ப நம்மளுடைய முயற்சி இருக்கணும், அல்லாஹ் முடித்து கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் நம்மளுடைய மார்க்கத்துல உள்ள விஷயங்களை அறிந்து தெரிந்து ஓரளவாவது நம்ம அதுக்குள்ள பாடுபடக்கூடியவர்களாக இருப்போம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அர்ப்பணிப்பு, இந்த உலகத்தில் அவங்க கொடுத்த அர்ப்பணிப்புகள் அல்லாஹ் அக்பர், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்படிப்பட்ட நேரங்கள் காலங்கள்ல தான் நம்ம இருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலானுடைய இரவுல அல்லாஹ்வின் வாக்குறுதிகளை நம்பி அவன் வழங்கும் நற்கூறிகள் நன்மைகளை ஆசை வைத்து தராவியை தொழுபவர்களுக்கு அவருடைய கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கூறியதாக புகாரில பதிவாயிருக்கு. அப்ப நம்ம இன்னைக்கு நம்ம தராவி தொழுகிறோம். இந்த தராவி தொழுகிறதுல எத்தனையோ சர்ச்சைகள் இருக்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னைக்கு நம்ம இந்த தராவியாவை நம்ம என்ன செய்ய, நற்கூலி எனக்கு கிடைச்சிரும். இந்த தராவி ரமலான்ல மட்டும்தானே தொழுக முடியும். இப்ப விட்டு போன தொழுகையை நம்ம கலா தொழுகிறோம். ஆனா தராவியை தொழுக முடியுமா? நம்மளுக்கு ஒரு நாள் அந்த தராவி நம்ம தவறுச்சுன்னா நம்ம கையில இருந்து ஒரு லட்சம் நம்ம போனா எவ்வளவு கவலைப்படுவோமோ அதே மாதிரி கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனா நம்ம இப்போ உள்ள காலத்துல அப்படி இருக்கோமா? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமே. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொள்வானாக. அப்ப இந்த ரமலானுடைய தராவி, ரமலானுடைய துவா, ரமலானுடைய இஸ்திக்பாரு, ரமலானுடைய இஹ்திகாப், ரமலான்ல ஓதக்கூடிய குர்ஆன், சுபஹானல்லாஹ், ரமலான்ல வைக்கக்கூடிய நோன்புங்கிற ஒரே ஒரு சட்டத்தை அல்லாஹ் கொடுத்து அதுக்குள்ள எவ்வளவு அழகுபடுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறான். அதையெல்லாம் நம்ம தெரிந்து அறிந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா முழுமையான உம்மத்தாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. பத்ரு பத்ரு பத்ருன்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த பத்ரு போருக்குள்ளதான் நம்மளுடைய மார்க்கம், நம்மளுடைய இஸ்லாம், நம்மளுடைய ஈமான், நம்மளுடைய தக்வா, நம்மளுடைய தவக்கல், நம்மளுடைய இஹ்லாஸ், நம்மளுடைய இக்ராம் எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் நம்ம வைக்கக்கூடிய அந்த இஸ்குங்க முஹப்பத், ஆசிக்கே ரசூலாக நம்ம மாறணும்டா அந்த முஹப்பத்து நம்மளுக்கு வரணும். அப்ப நம்ம சஹாபாக்களுடைய எண்ணிக்கையை நம்ம அறியறது மாதிரி, நம்ம 313 பேரும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி அவர்களை நினைவு கூறக்கூடிய வல்லமையை அல்லாஹு தஆலா தருவானாக. அவர்களுடைய திருநாமத்தை இன்னைக்கு மட்டும்தான் உச்சரிக்கணும்னு இல்லை, நம்ம எப்பவுமே நம்ம வீட்டுகள்ல இன்ஷா அல்லாஹ் அந்த திருநாமத்தை ஓதி நம்மளுடைய துவாக்களை அவர்களின் பொருட்டினால் எனக்கு முடிச்சக்கூடிய அல்லாஹ், எனக்கு நிறைவேற்றக்கூடிய அல்லான்னு கேட்டா அல்லாஹ் நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பான். ஏன்னா அவன் கருணை உள்ளவன். நம்ம அமல்கள் எல்லாம் வாழ, அதாவது தாமரை இலையில தண்ணீர் பட்டது மாதிரிதான் நம்மளுடைய அமல்கள். அவர்களுடைய அமல்கள்லாம் என்ன தெரியுமா? தண்ணிக்குள்ள இருக்கிற தண்டு மாதிரி அவங்களுடைய அமல்கள். அப்ப நம்மளுடைய அவர்களை கொண்டு அந்த தண்டு வளர்ந்துதான் அந்த இலை வருது. அந்த இலையில படக்கூடிய தண்ணி துளி என்ன செய்யும்? இலையிலையும் படாது, கீழேயும் விழுகாது. அதே மாதிரிதான் நம்மளுடைய சொல்லும் செயலும் என்ன இருக்கு, ஒருங்கிணைத்து இருக்கல.
அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாத்து நம்மளையும் ஈமான் கொள்ள வச்சு ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக இருக்க வச்சு நம்மளை அல்லாஹ் தஆலா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்துவோமாக. இந்த புனிதமான நாளில் நம்மளுடைய எல்லா ஈருலக ஹலாலான ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடுப்பதற்கு வல்ல ரஹ்மானிடம் மன்றாடுவோமாக. ஆமீன். நடுவுல ஒரு கபருங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரை நம்ம சந்திக்கிறதுக்கு சக்கராத்துங்கிற டிக்கெட் எடுக்கணும். அல்லாஹ் தாலா அந்த டிக்கெட்டை கன்ஃபார்ம்ங்கிற ஒரு வார்த்தையை தந்து நம்ம அந்த டிக்கெட் எடுத்து கபருக்கு செல்லும் போது அல்லாஹ் அந்த கபரிலையும் நம்மளை அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்தி கபரில் வேதனை இல்லாமல் அல்லாஹ் பாதுகாக்கணும் இந்த பத்ரு சஹாபாக்களின் பொருட்டினால் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் துவா கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் மஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் மஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் மஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.